கனபால வீழிட்டாங்களா சார் ஐயா ஊர்ல இருக்கிற பொண்ணுலாம் காணாம போயிட்டு இருக்கையா வீடு பாக்கி இருக்கு நாளைல இருந்து நம்ம கைவரிசையை காட்டுறோம் சிரிகா சிரிக்கிற திருட்டு போன பக்கம் வருது பத்து வருஷமா பறசு இருந்தோம் தீகா மிபில பாரா எதிரிகள மில்ட்ட வீட்டு பக்கத்தில் ஒரு மரணம் நடந்திருக்கு சார் ஜனம் நம்ம ரத்தம் நான்தான் சார் இந்த படத்தோட ஹீரோ ஆமா இல்ல ஒவ்வொரு ஒற்றாலையும் கைது பண்ணி சட்டத்துக்கு முன்னாடி தான் சார் கொண்டு போய் இருக்கிறோம்